கடவுள் வந்து எல்லா இடங்களிலும் இருக்கிறாரு. அது உண்மையாக நிசப்தமான உண்மை. உணர்ந்தவர்களுக்கு கடவுள் வந்து எப்போவுமே கூடவே இருப்பார். உணராதவர்களுக்கு தெய்வம் வந்து வரவே வரமாட்டாங்க. எப்போவுமே இறைவனை நான் நம்புறது வந்து நமக்கு முழு பாதுகாப்பை கொடுப்பாங்க. அவங்க நம்மளுக்கு வழி நடத்துவாங்க. ஒரு கிராமம், அது எங்களுடைய சொந்த கிராமம். நான் கூட எங்கள் கிராமத்தை பற்றி அடிக்கடி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். நாங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிற டைமில் எப்போவுமே லீவு, சம்மர் லீவில் வந்து நாங்கள் அந்த கிராமத்துக்கு அப்பா அப்பா அம்மா எல்லோரும் வந்து போய் இருந்து ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி அங்கே இருந்து அங்கே இருக்கிறதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கிராமம் வந்து எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நாங்கள்லாம் அதெல்லாம் புதுசாக அந்த வயல்வெளி, தேங்காய் தேங்காய் மரத்துலேருந்து தேங்காய் பறித்து சாப்பிட்றது, அந்த வயலில் எல்லாம் வேலை செய்வாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் போய் அந்த நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம சிட்டியில் இல்லாத சினிமா தேட்டர் கிடையாது. அது அந்த கிராமத்தில் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழையே இருக்காதுங்க. மழை வந்து ரொம்ப இருக்காது. இப்போ பரவாயில்ல. இப்போ வந்து தெய்வ நம்பிக்கை அதிகமாகி பக்தர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இறைவனுக்கு நிறைய சேவை செய்கிறாங்க. அதனால வந்து மழையே பெய்யாத வறண்ட பகுதியாக இருந்தது அந்த கிராமம். அதுக்கப்புறம் இறை வணக்க இறைவனை வந்து எல்லாருமே எடுத்தெறிஞ்சு அந்த கிராமத்தில் வந்து ஒரு சேர கும்பிடுவாங்க. அப்போ இப்போ வந்து நல்ல மழை வந்து விவசாயம் நல்லா செழிக்க ஆரம்பித்தது. வறண்ட பூமியாக தான் இருந்தது அந்த கிராமம். அங்கே கடவுளை வந்து எடுத்தெறிஞ்சு அவங்க நல்லா கும்பிட ஆரம்பித்த பிறகு வறண்ட பூமியாக இருந்த அந்த நிலம் வந்து நல்லா பயிரிட்டு விவசாய பூமியாக ஆ ஆனது. நிறைய பேர் அப்புறம் விவசாயம் பண்ணி நல்லா செழுமையாக வாழ ஆரம்பித்தாங்க அந்த கிராமத்தில். நான் நிறைய வீடியோவில் நீங்கள் எங்களோட கிராமத்து வீடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன வயசில் வந்து ஸ்கூல் டைமில், சம்மர் டைமில் நாங்கள் எப்போவுமே அங்கே தான் பயணிப்போம். அங்கே பயணித்து ஒரு பத்து நாள் இருப்போம். அங்கேருந்து அறுவடை செஞ்சு எல்லாம் நெல், அது அப்புறம் பயிர் வகைகள் எல்லாமே அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க சென்னைக்கு அம்மா. அந்த மாதிரி பத்து நாள் இருந்து அந்த வேலையெல்லாம் விவசாயம் பண்ண பண்ணுவாங்க. அங்கே இருக்கிறவங்க பண்ணுவாங்க. அங்கே இருந்து சொந்த நிலத்துலேருந்து நாங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். பருப்பு, பயிர் வகை, வேர்க்கடலை இதெல்லாம். அந்த டென் டேஸில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த ஊரை சுற்றி பார்ப்போம். அந்த வயல்வெளியெல்லாம் பார்க்குறது, குளத்துல குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு கட்டத்தில் நாங்கள் சினிமாவுக்கு போகணுன்னு ஆசை. சென்னையில் தான் சினிமா வந்து இருக்கிறது. ஆனாலும் எங்களுக்கு அந்த கிராமத்து சினிமா கொட்டகையில் போய், அங்கே கொட்டகை தான், அதில் போய் பார்க்கணும். அந்த கிராமத்தில் சினிமா கொட்டகை கிடையாது. கொஞ்சம் தூரம், மைல் தூரம்னு சொல்லுவாங்க, மூ மூணு மைல் தூரம் போய் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த ஊர் பஸ் வந்து எப்போவுமே கூட்டம் தான் வரும். நாங்கள் வந்து அங்கே வந்து ஈஸியாக வந்து ஷேர் ஆட்டோ, காரு இதெல்லாமே எதுவுமே கிடையாதுங்க. அது நம்மளாம் கார் ஏற்பாடு பண்ணால் தான் அந்த ஊரில். ஆனால் இப்போ வந்து நல்லா எல்லா ஊர் மக்களும் நல்லா வசதியாக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. வெளியூர்லலாம் சம்பாதிக்கிறாங்க, விவசாயம் பார்க்குறவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எங்களுக்கு ஆசை வரவும் நாங்கள் வந்து புறப்பட்டோம். எல்லாருமே வந்து எங்கள் அத்தை மாமா, அத்தை தான் வருவாங்க, அம்மா, அக்கா, தங்கைங்க எல்லாருமே போனோம், அண்ணா எல்லாருமே போனோம். பஸ்ஸு ரொம்ப கூட்டமாக இருந்தது. கூட்டத்தில் வந்து தான் ஏறும், வேறு வழி இல்லை. ஏறி சினிமா தேட்டரில் போனோம். சினிமாவும் பார்த்து மூணு மைல் தூரம், அது எவ்வளோ தூரம்ன்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. போய் பார்த்துட்டு வர வெளியில் வர நிலைக்கு இருட்டாக எடுத்து ஒரே இடி மின்னல் புயல் காற்று சொல்லண்டு சொல்லண்டு வீசுதுங்க. ரொம்ப அதை பார்த்தவே ஆகோசமாக இருக்கும். அந்த அது பனைமரம் அதெல்லாம் அப்படியே சொல்லண்டு விழுந்துருது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எங்கள் அம்மாலாம் பயந்தாங்க. பஸ்ஸு வசதி இல்லை, புயல் வந்து காற்று வந்து மழை பெய்ய ஆரம்பித்தா பஸ்ஸெல்லாம் நிறுத்திடுவாங்களாம் அந்த ஊரில். அது ஒரு பழக்கம். ஏன்னா பஸ்ஸு போனால் மரமெல்லாம் சாஞ்சிரும்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு மழை வந்ததுன்னு சொல்லிட்டு பஸ்ஸெல்லாம் நின்றுடுத்தோம். அதுக்கப்புறம் எக்கோ ஒரு அஞ்சு மணிக்கு சினிமா விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து பஸ்ஸெல்லாம் நின்று எடுத்து நீங்கள் வந்து பஸ்ஸு நீ வராதுங்க, இருட்டாக போது, அவங்கவுங்க ஊருக்கு நடந்தே போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எங்கள் அத்தை, எங்கள் சிஸ்டர்ஸ், எங்கள் அம்மா தான், அப்பாலாம் வரல, ஆம்பளைங்க யாருமே வரலைங்க. அண்ணா மட்டும்தான், அவங்களும் சின்ன வயசு தான். நாங்கள்லாம் வந்து அந்த காட்டு பகுதி, வயக்காடு, காடு அந்த மாதிரி தான் இருக்கும். ரோடு ரோடு இருக்குது, அங்கே பஸ்ஸு போகும். ஆனால் பஸ்ஸு கிடையாதே, மழை காலத்தில் நிறுத்திடுவாங்களாம் அந்த கிராமத்தில். வர ப அந்த கிராமத்துக்கு போகிற பஸ்ஸை நிறுத்திடுவாங்க. லைட்டும் கிடையாது. பயந்து நாங்கள்லாம் போயிட்டுருக்கோம். அம்மாலாம் பயந்து அழுகுறாங்க. எங்கள் அத்தை அத்தை வந்து அழுகுறாங்க, எப்படி நம்ம போய் வீடு போய் சேருவோம் அப்படின்ட்டு. எங்கள் யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு நினச்சி அவங்க கடவுளை தான் கூப்பிட்டாங்க. காளியம்மன் வந்து அவங்க வந்து காளியம்மன், மாரியம்மன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த ஊரில் அந்த தெய்வங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்க வந்து நினச்சி எது வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். அவங்கள வந்து கூப்பிடுறாங்க, மாரியம்மா காளியாத்தா நாங்கள் வந்து இப்போ நிர்கதியாக இருக்கிறோம், நாங்கள் ஊர் போய் சேரணும், இந்த புயல் இடி பார்த்திங்கன்னா பயங்கரமாக இடி இடிக்குது, இதுலேருந்து எங்களை கொண்டு போய் ஊரில் சேர்த்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸும் இல்லை, இருட்ட ஆரம்பிச்சது. இருட்டில் கண்ணும் தெரியாது, ஏன்னா லைட்டு கிடையாது. அந்த ஊருக்கு போகிற பாதையில் வழியில் வந்து லைட்டே கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வேண்டுறாங்க. அப்போ வந்து மின்னல் வேகத்தில் லைட்டு மட்டும் தெரியுது, இருட்டிடுச்சு, ஆறு மணி ஆயிடுத்து, புயல் மழை இடி இடிக்குது, பயமாக இருக்குது. அந்த இடி கேட்டாவே இடி இடிக்கிறதுனா ஏதோ பக்கத்தில் இடிக்கிற மாதிரி நமக்கு சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் மட்டும், அந்த இருட்டு ஆறு மணிக்கு ரொம்ப இருட்டிடுச்சு மழை, அந்த வெளிச்சம் மட்டும் வருது பாருங்க. அதில் ஒரு ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் வந்துட்டு இருந்தது. அந்த பஸ்ஸு பயங்கர கூட்டங்க, அடித்து பிடிச்சி ஏறி உட்காந்து ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். அதுதான் கடைசி பஸ்ஸுங்களாம், அதை விட்டால் வேறு பஸ்ஸே இல்லை. பஸ்ஸு வரலை, நாங்கள் வந்து கடைசி பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா எங்களோட நிலமை என்னாகும்? கடைசி நேரத்தில் கூட அந்த தெய்வத்தை நம்ம கூப்பிட்டோம்னா அவங்க நமக்கு ஓடோடி வந்து உதவுறதுக்கு அவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் வந்து கடவுளை வந்து நினைக்கிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து இறைவன்னா சாதாரணமாக நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு சும்மா அந்த கும்பிடணுன்றதுக்காக கும்பிடுறாங்க. ஆனால் மனசார ஆழ் மனசில் இருந்து உங்கள் பிரார்த்தனை எல்லாத்தையுமே நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுங்க. நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தால் கூட அம்மா காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டோம்னா இறைவன் வந்து நமக்கு தக்க நேரத்தில் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க. இந்த பதிவு வந்து சின்ன வயசு தான், ஆனால் அழியாத நினைவுகள். எனக்கு இப்போ கூட எனக்கு அந்த பதிவு வந்து மனசில் அழியாமல் இருந்தது. ஏன்னா வந்து சின்ன வயசில் வந்து அந்த கோ கொடூரமானது அந்த புயல் மழை இடி, தனிப்பட்ட காடுன்னு சொல்லுவாங்க, காடு தான் அது. அந்த காட்டுக்குள்ளே வெறும் பெண்களாக நடந்து பாதுகாப்பாக ஊர் வந்து சேர்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் காளியம்மனும் மாரியம்மனும் தக்க சமயத்தில் எங்களுக்கு கடைசியில் ஒரே ஒரு பஸ்ஸு வ அனுப்பி எங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து ஊரில் கொண்டு வந்து விட்டாங்க. இந்த பதிவு வந்து பகிரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சேன். இன்றைக்கி நேரம் கிடச்சது பகிர்ந்துட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதற்கு ஒவ்வொரு பதிவில் நான் சொல்கிறேன்னா, இறைவனை நம்புங்க, உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே பனி போல் கண்டிப்பாக விலகும். நன்றி.